வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கும் சி வி சண்முகத்துக்கும் லடாய் ஓடுது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம பேசி போட்டிருந்தோம். இப்போ ops ஆதரவாளர் நாஞ்சில் கோலப்பன் கூட ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். சி வி சண்முகம் நினைச்சாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை கட்சியிலேருந்து பொதுச்செயலாளர் பதவியிலேருந்து தூக்கி போட முடியும், அந்த அளவுக்கு சி வி சண்முகம் வந்து திறமையான ஒரு நபர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமியை லண்டனுக்கு படிக்க போகிறதுக்கு முன்னாடி கண்ணா புண்ணான்னு திட்டிட்டு பேசிட்டு போனார். அதில் பார்த்தீங்கன்னா தற்குறினார், கிணத்து தவளைனார், மூணாவது பார்த்தீங்கன்னா சிலுவம்பாளையம் கொலையாளி அப்படின்லாம் சொன்னார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்துச்சு. என்னடா இது இவர் இப்படி பேசி விட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஐ அண்ணாமலை தேவையில்லாமல் ஏன் சொன்னீங்க அப்படின்னு சிலர் கேள்வியும் கேட்டாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேச்சு பேசின பிறகு யாருமே பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணவே இல்லை. அதுதான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். நம்மளை மாவட்ட செயலர்கள் இவ்வளோ பேர் ஆதரிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் பெருசாக யாருமே ஆதரவு தெரிவித்த மாதிரியே தெரியல. அங்கங்கே சில இடங்களில் வந்து அண்ணாமலை உருவபொம்மை எரிச்சாங்க, அதோட சரி. அதுக்கு பதிலடியாக பாஜகவும் இறங்கி சம்பவம் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த சம்பவம்லாம் நடந்த பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய தலைகள் ஏதாவது பேசுவோம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் பேசவே இல்லை. அதுவும் குறிப்பாக ஆறு பேர் முத போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்கல்ல, sasikala, ops இவங்களையெல்லாம் கட்சிக்குள்ளே திரும்ப இணைக்கணுங்க, கட்சி ஒன்றிணையணுங்க, நம்ம கூட கூட்டணி வைக்கிறது கூட தயக்கம் காட்டுறாங்க, ஓட்டெல்லாம் செதறி கிடக்குது, அவங்க கூட போனோம்னா நம்ம ஓ நம்மளும் தோல்வியை தழுவோம், நம்மளுடைய ஓட்டும் செ செதறி போவோம் அப்படின்னு பயப்படுறாங்க கூட்டணி வைக்கிறவங்களும். அதனால் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு இந்த ஆறு பேருமே அவாய்ட் பண்ண ஆரம்பித்தார். வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், அதில் குறிப்பாக சி வி சண்முகம். சி வி சண்முகம்லாம் அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசும்போது அவர் எடப்பாடி பழனிசாமி தம்பி நான் தான்ப்பா பொதுச் செயலாளர், நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது, திரும்பவும் நாங்கள் ஒரு பொதுக்குழுவை கூட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிடும், பொதுக்குழுவை கூட்டுவோம், பொதுச் செயலாளரை மாற்ற எங்கனால முடியும் அப்படின்னு சொல்லி சி வி சண்முகம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சவாலை விட்டார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு டென்ஷன் ஆகிப்போச்சு. இப்படியே வளர விடக்கூடாது, ஏன்னா ops இப்படி பேசி தான் நம்ம ops வந்து கட் பண்ணோம். இப்போ வந்து இப்போ எல்லாமே ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம் இவங்க எல்லாமே பேச ஆரம்பிக்கிறாங்க, இது நல்லா இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு எடப்பாடி பழனிசாமி போனார். ஆனால் ops தூக்கி போடுறதுக்கு இவங்க எல்லாத்தையுமே துணைக்கு வச்சுக்கிட்டார். ஏன்னா ops தான் எல்லாத்துக்குமே தடங்களாக இருக்கிறாரு, ops தான் என்னை கட்சியை உள்ள வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ops எல்லாத்துக்கும் தடங்கள் போடுறாரு, பாஜகவுக்கு ஆதரவு மனநிலையில் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எல்லாத்துக்கும் கொண்டு வந்தாங்க. பாஜகவை கட்சியை கைப்பற்றுறதுக்கு அண்ணாமலையோட தயவு தேவைப்பட்டுச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு. கட்சி சின்னம் அதெல்லாம் கைப்பற்றணும் அப்படின்னம்னா அண்ணாமலையோட ஆதரவு தேவைப்பட்டுச்சு. அண்ணாமலை மூலமாக காயெல்லாம் நவுத்துனாரு. அதே போல் நகர்த்தி கட்சி கொடி சின்னம் எல்லாத்தையுமே வந்து வாங்கிக்கிட்டார். வாங்கின பிறகு பாஜக கழட்டி விடுறாரு. இப்போ வந்து என்ன இப்போ சொல்கிறாரு, சித்தாந்த ரீதியாக எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து போகல, சிறுபான்மையினர் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டேறாங்க, பாஜகவோட கூட்டணி எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். இதை வந்து முத ஆரம்பத்தில் ஏற்றுக்கிட்டவங்க எல்லாருமே இது வந்து பொய்யான ஒரு குற்றச்சாட்டு, இவர் திரும்ப திரும்ப எடப்பாடி பழனிசாமி நம்மளை ஏமாத்துறாரு, நம்மளை வந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாரு, கட்சி வளர்ச்சி பாதையை கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகல, ops sasikala திரும்ப கட்சிக்குள்ளே வந்தால் தான் நல்லது, எடப்பாடி பழனிசாமி பொய்யான ஒரு பிரச்சாரம் பண்ணி பொய்யாக ஒரு காரணங்களை சொல்லி ஓபிஎஸ்ஸை கட்சியிலேருந்து நிப்பாட்டிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ உணர ஆரம்பிச்சிருக்காங்க. உணர்ந்த பிறகு தான் அவங்க போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச ஆரம்பித்தாங்க. பேச ஆரம்பித்த பிறகு இப்போ சி.வி.சண்முகம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு மனநிலையில் தான் அவர் இருந்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு நாஞ்சில் கோலப்பன். என்ன மனநிலையில் இருக்கார்? ஓ சி.வி.சண்முகம் இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கையில் கட்சியோ சின்னமோ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓபிஎஸ் வந்து கரவேட்டி கூட கட்ட முடியாமல் போனதுக்கு சி.வி.சண்முகம் சில முக்கியமான ஒரு ஆலோசனையெல்லாம் பண்ணி சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கைலாம் எடுக்க வச்சது சி.வி.சண்முகம் தான். அந்த மாதிரி சூழ்நிலையில் சி.வி.சண்முகம் வந்து இப்போது நினச்சார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிகிட்டேருந்து கட்சி கொடி சின்னம் எல்லாத்தையுமே பறிக்க முடியும், பொதுச்செயலாளர் பதவியிலேருந்து கூட எடப்பாடி பழனிசாமி தூக்கி போட முடியும் அப்படின்னு சொல்லி நாஞ்சில் கோலப்பன் சொல்கிறார். என்ன காரணம்? அதாவது சி.வி.சண்முகம் கையில் ஒரு இருபது எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இருபது எம்எல்ஏக்கள் ஆதரவோட பாஜகவுக்கு ஆதரவு மனநிலையை எடுத்து ஓபிஎஸ்க்கு ஆதரவு கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி டீம் வந்து கலகலத்து போயிடும். ரெண்டாவது, சி.வி.சண்முகம் அஞ்சு வருஷம் மத்தியில் வந்து அமைச்சர் பதவியில் தொடர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சி.வி.சண்முகம் எவ்வளோ தூரம் ஓபிஎஸ்ஸை வந்து கடுமையாக எதிர்த்தார், sasikala வை எதிர்த்தார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு உண்மை உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியுது. அவங்களாம் இருந்தால் தான் தென் மாவட்டங்களில் வந்து கட்சி வளர்க்க முடியும், ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத அவர் உணர்ந்திருக்கிறார். அந்த இதை உணர்ந்து தான் அவர் வந்து திரும்பவும் கட்சிக்குள்ள அவங்களெல்லாம் கொண்டு வாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசும்போது நான் கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வந்து ஒரு சி.வி.சண்முகம் வந்து இப்போ வேறு மூவ் பண்ணுறாரு. இந்த மூவ் வந்து ஓபிஎஸ் தரப்புக்கு தெரிஞ்சிருக்கு. டெல்லி மேலிடத்தோட வந்து சி.வி.சண்முகம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. எப்போ வேணாலும் எந்த சூழ்நிலை வேணாலும் சி.வி.சண்முகம் கட்சியை உடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடைச்சாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலைக்கு வருவார், sasikala ஆதரவு மனநிலைக்கு வருவார். கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை உருவாக்கும். எடப்பாடி பழனிசாமி அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சி.வி.சண்முகம் இந்த மூவை வந்து ஓபிஎஸ் தரப்பு தான் நாஞ்சில் கோலப்பன் வந்து வெளியே சொல்லியிருக்கிறார். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.